அடிக்கிற வெயிலுக்கு காஷ்மீர் ஃபீல் ஒன்று பார்க்கலாங்களா? அது என்ன தெரியுமா? உங்கள் முன்னாடி வச்சுருக்க வெண்ணிலா ஐஸ்கிரீம். இப்போ பாருங்கள், முதல்ல வந்து ஒரு அரை லிட்டர் பாலை எடுத்துக்கோங்க. பாலை வந்து ஒரு கிண்ணத்தில் நீங்கள் ஊற்றிக்கிங்க. ஊற்றிக்கிட்டு அதை காசை அதில் வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ வந்து அதை அடுப்பில் எடுத்து காசி விடுங்க. அது பாருங்கள், உங்கள் முன்னாடி அது பாருங்கள் பொங்கி வருதுங்களா? பொங்கி வர நேரத்தில் ஒரு 2 டீஸ்பூன், அரை லிட்டர் பாலுக்கு ஒரு 2 டீஸ்பூன் வந்து காஷ்மீர் இது கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. அதை தண்ணி தண்ணி விட்டு நல்லா வந்து கலக்கிக்கிங்க. கட்டி இல்லாமல் கலக்கிங்க. அப்படியே எடுத்து நம்ம அந்த பாலில் மில்கில் வந்து ஊற்றிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நீங்கள் ஊற்றிட்ட உடனே அது என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆகிற தன்மை வரும். இந்த பாருங்க, உங்கள் முன்னாடி அந்த எடையெல்லாம் சேர்ந்து நல்லா கட்டி ஆகிடும். நல்லா இது மில்கி ஆகிடும் பாருங்கள். நல்லா கொஞ்சம் இதாகிடுது பாருங்கள், நல்லா கட்டி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக வந்து அரை லிட்டர் பாலுக்கு வந்து அரை லிட்டர் பாலுக்கு வந்து நீங்கள் 200 கிராம் வந்து சுகர் சேர்த்தா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மெஷர்மெண்ட் படி போடுங்க, கரெக்டாக இருக்கும். அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். இதே இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வாசனைக்கு இறக்கிட்டு நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் வந்து நம்ம கடை டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும்.
இதை பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இதை பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க, ஏடையும் கிடையுமா இருக்குதுங்களா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதை இது ஆற விட்டுருங்க. இதை எடுத்து கீழே வச்சு நல்லா ஆற விட்டுருங்க. அந்த எடையோடு இருக்கிறத ஒரு மிக்சி பவுலில் சேர்த்து நல்லா வந்து ஒரு ஓட்டு ஓட்டி நல்லா ஒரு அரைச்சிருங்க.
இதில் ஊற்றிடலாம்.
அரைச்சிட்டு ஒரு வந்து நம்ம வந்து இந்த ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா வீட்டில், அதில் வந்து அப்படியே மூடி விட்டு அப்படியே கரெக்டாக 8 ஹவர்ஸ் நம்ம வந்து எடுத்து வச்சுருங்க. ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருங்க. 8 ஹவர் கழித்து இதை பாருங்கள், உங்கள் முன்னாடி காட்டுறேன். அவ்வளோ சூப்பராக க்ரீமியாக செம சூப்பராக உங்கள் முன்னாடி வந்து அருமையாக இருக்குது. சூப்பராக வெண்ணிலா ஐஸ்கிரீம் ரெடி.